அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோம், எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, தனக்காக மாற்றிக்கொள்ளக்கூடிய மிதுன ராசி நண்பர்களே, தற்போது நடக்கின்ற கிரகநிலை மாற்றத்தால் உங்களுக்கு ஏற்படுகின்ற நன்மையான விஷயங்கள் எது எது பாதகமாக அமைய போகுதுன்னு தெரியுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கான பரிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் வேலிருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருந்தால் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான சந்தேகத்திற்கான விடையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா திறமையான வாழ்க்கையை துணைவரை தேடுவதாக இருந்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர் மீது உங்களுக்கு ஒரு கண் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள்ங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் மனதில் இடம் பிடித்து என்பது காற்றில் பறக்கும் பறவையை கைப்பற்ற முயல்வது போலதாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய மதிப்பு என்ன என்பது மிக சரியாகவே தெரியுங்க. உங்களுடைய உள்நோக்கம் உண்மையாக இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு நொடி வினாடியிலே பார்த்தீங்கன்னா உங்கள் விரல்கள் வழியே புகை போல நழுவி விடுவாங்களாங்க. ஒரு முறை அவர்களுடைய கவனம் உங்கள் மீது பட்டுச்சுன்னா போதுங்க, வேறு எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டாங்க. பிறவியிலே பார்த்தீங்கன்னா சாகசங்களை விரும்பக்கூடியவங்க தாங்க மிதுன ராசிக்காரர்களுமே. இதனால் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாமே பல இடங்களில் தங்களுடைய சாகத்தை காட்டி விடுவாங்களா. மிதுனம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3ஆம் பாதங்கள். கிரகநிலை பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்துல கேதுன்னு, பாக்கியஸ்தானத்துல சனியுமே ராகு, தொழில் ஸ்தானத்துல சுக்ரன், லாபஸ்தானத்துல சூரியன் புதன், அயன சயன போகஸ்தானத்திலையும் குரு சந்திரன் என வலம் வர்றாங்க. கிரக மாற்றம் பார்த்தீங்கன்னா 11/5/2025 அன்று குரு பகவான் வந்து அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுகிறாரு. 14/5/2025 பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 16/5/2025 பார்த்தீங்கன்னா புதன் பகவானுமே லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. 31/5/2025 பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுமே தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. எந்த நேரத்திலும் அனைவருக்குமே உதவும் இயல்பு உடைய மிதுன ராசி அன்பர்களே, நீங்க பார்த்தீங்கன்னா கற்பனை வளமுமே கலையார்வமும் மிக்கவங்களாக இருப்பீங்க. இந்த மாதம் விருப்பங்கள் கைகூட போதுங்க. பயன் தரக்கூடிய செயல்களில் ஈடுபடுவீங்க. காரியங்களில் அனுகூலம் உண்டாகக்கூடும். உயர்ந்த அந்தஸ்துல இருப்பவங்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. மனதில் தைரியம் உண்டாகும். பணவரத்து குறையக்கூடுங்க. வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா துணையின் உடல்நலத்திற்கு கவனம் செலுத்துங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் திடீர் நெருக்கடி ஏற்பட்டு நீங்குங்க. வழக்கம் போல வியாபாரம் இருந்தாலும் திடீர் பணத்தை ஏற்படலாங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த வேலையை செய்யும் முன்பு அது பற்றி அதிகம் யோசிப்பாங்க. சிலருக்கு புதிய வேலையும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா இருந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடந்து மனதுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. திடீர் பண தேவை உண்டாகலாம். கலைத்துறையில இருப்பவங்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டமாக இது அமைஞ்சிருக்கு. பணவரவு இருக்கக்கூடும். வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க.
அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் லாபமாக காலமாக அமைய போதுங்க. பணவரவு திருப்தி கூட தரக்கூடியதாக அமையுதுங்க. எதிர்பார்த்த செய்த உதவிகளுக்கு வந்து சேருங்க. சிலர் பார்த்தீங்கன்னா மேலிடத்துல நேரடி அங்கீகாரத்தை பெறுவீங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழிற்கல்வி கற்பதில் ஆர்வம் உண்டாகக்கூடும். திட்டமிட்டு படிப்பது எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல உதவியாக மாறுங்க. திறமையுடன் காரியங்களை செய்து முடிப்பீங்க. மிருகசீரிஷம் 3, 4ஆம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் கிடைக்க பெறுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்துல உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா வழியில எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு உண்டாகக்கூடும். அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. செலவுகள் ஏற்படக்கூடும். பயணம் சுகமாக முடியுங்க. புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதப்படக்கூடும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல தேவையான பண உதவிகள் கிடைக்கலாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலகக்கூடும். எதிரிகளும் நண்பர்களாக மாறிடுவாங்களா. கொடுக்கல் வாங்கல பார்த்தீங்கன்னா கவனம் தேவைங்க. முன்னேற்றம் உண்டாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவங்க பார்த்தீங்கன்னா உங்களிடம் சரண் அடைந்து விடுவாங்க. எதிலுமே சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. அதே போல புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எதிர்பார்த்த செலவு உண்டாகக்கூடும். எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் சற்று தாமதம் உண்டாகுங்க. எதிர்பார்த்த பணவரத்து இருக்குங்க. புதிய நண்பர்களுடைய சேர்க்கை ஏற்படுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. எதிர்ப்புகள் நீங்கி உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. பரிகாரமாக இந்த மாதத்துல நீங்க குருவை வணங்கி வர பார்த்தீங்கன்னா மனக்கவலை நீங்குங்க. எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாக கொடுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுங்க. குருவை நீங்க தொடர்ந்து வியாழக்கிழமைகளை வழிபடுவதன் மூலம் இந்த மாதத்துல உங்களுக்கு நடக்க இருக்கின்ற பாதகமான விளைவுகள் குறைய கொடுங்குங்க. ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க இந்த பரிகாரம். இந்த மாதத்துல பார்த்தீங்களா சந்திராஷ்டம தினங்களாக 18, 19 அமைந்திருக்குதுங்க. அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா 11, 12 அமைந்திருக்குது. மிதுன ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு குஷியான காலகட்டமாக மாறப்போகுதுங்க. ஆனால் ஒரு விஷயத்துல மட்டும் கவனமாக இருங்க.
ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, சனி பெயர்ச்சி என்று 2025ஆம் ஆண்டில் பல முக்கிய நிகழ்வுகள் கடந்துட்டோங்க. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு மே மாதத்தில் கிரக நிலைகளுடைய பெயர்ச்சி இருப்பதால் மிக முக்கியமான மாற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இது மிதுன ராசியில் ஏற்படக்கூடிய தாக்கத்தை இன்னும் பார்க்கலாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குரு, ராகு, கேது கிரகங்களுடைய பெயர்ச்சி நடைபெற இருக்குது. வருடக்கணக்கிட பயிற்சியாகும் சனியும் குரு, ராகு, கேது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் பயிற்சியாகக்கூடிய கிரகங்களுமே கூட நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா 7 கிரகங்களுடைய பயிற்சி நடக்க இருக்குது. 12 ராசிகளுமே குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. சித்திரையை பிறந்துருச்சு, புதிய நிதியாண்டும் பிறந்திருக்குதுங்க. விரைவில் புதிய கல்வியாண்டு பிறக்க இருக்குதுங்க. பல திட்டங்களுடன் மே மாதத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் மிதுன ராசினர் பெறப்போகும் பலன்களை இனி தெரிஞ்சுக்கலாங்க. மிதுன ராசிக்காரர்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா குரு அமர போகிறாராம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மே மாதம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்க போகுதுங்க. 12ஆம் இடத்துல 15 நாட்கள் குரு இருப்பதால் சிறிது கவனமாக இருப்பது நல்லதுங்க. ராசிநாதன் நீச்சி பங்க யோஜ யோகத்தில் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நிறைய செலவுகளும் மனக்குழப்பமும் இருக்குங்க. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே பரிபூர்ணமாக நீங்கவும் வழி இருக்குதுங்க. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுமே பார்த்தீங்கன்னா உச்சமாக இருக்க போகிறாரு. தைரிய வீரிய விஜய ஸ்தானத்தில் இருக்க இயங்க போறாராங்க. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் பார்த்தீங்கன்னா சவால்கள் வந்தாலுமே அதனை சமாளிக்கக்கூடிய தைரியத்தை பெற்றிடுவீங்க. உடலுமே மனதுமே வலிமை பெற்று இயங்க போறீங்க. இனி எடுக்க காரியங்கள் அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா வெற்றியை பெறுவீங்க. ஒளிமயமான காலகட்டமாக இந்த மே மாதம் அமைய போகுதுங்க. பயணங்களை மேற்கொள்ளும் போது யோகம் உண்டாகக்கூடும். அதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஆதாயத்தை நீங்கள் பெறுவீங்க. நிறைய பேருக்கு வழிகாட்டுவீங்க. அதன் மூலம் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெறுவீங்க. ராசிநாதன் பார்த்தீங்கன்னா புதன் 4 கிரகத்துடன் சிக்கி கொண்டிருப்பது தன்மை மாற்றி சூரியனுடன் இணைய போறாரு. உங்களுடைய மதிநுட்பமோ தலைமைத்துவமே செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. மிதுன ராசியில பார்த்தீங்கன்னா நினைவு கூறும் விஷயங்களை செய்வீங்க. பிடித்த இடங்கள் ஞாபகத்தரங்களை திரும்பி பார்க்கும் காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. குடும்பத்துடன் சுற்றுலா பயணம் மேற்கொள்வீங்க. பயணங்களால் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. இன்ப செலவுகளை செய்வீங்க. உங்களுடைய சந்தோஷம் சுய இயங்கும் நேரமாக இங்கு அமைஞ்சிருக்குது. ராகு பயிற்சி பொறுத்து பார்த்தீங்கன்னா ஆடை அணிகலன், செல்போன் தொடர்பான விஷயங்கள் அனைத்துமே இயங்க போகுதுங்க. மே 31ஆம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இது போன்ற செலவுகள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா படிப்படியாக இந்த தன்மை மாறிடுங்க. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. குடும்பத்தில் நிம்மதி பிறக்கக்கூடும். சந்தோஷமான காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. பிடித்த விஷயங்களை செய்து மகிழும் காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போதுங்க.
மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடும். நீச்சல் பயிற்சி பெறும் யோகம் உண்டு. 19 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கனவுகளை நோக்கி பயணம் செய்வதை வாய்ப்புகளை பெறுவீங்க. கலைத்துறை சம்மந்தப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு அமோகமான காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. மதிநுட்பமும் அதிகரிக்குங்க. 40 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லும் அல்லது வெளிநாட்டு வெளிமாநில சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குங்க. சந்தோஷம் மேலோங்கும். மனைவி உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. உங்கள் அழகு சம்மந்தப்பட்ட ஆடை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மேம்படுத்திக் கொள்வீங்க. உங்களுக்கு நீங்களே முக்கியத்துவம் கொடுத்து கொள்ளும் காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம வேலிருக்க பைமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.